காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா?
மட்டும்தான் மழையில் நனைந்து ஆட்டம் போடுமா என்ன? இதோ பெண்ணவள் மயிலை விட மழையில் ஆட்டம் போடுகிறாள்.
ஊஞ்சல் எட்டு. மயில் மட்டும்தான் மழையில் நனைந்து ஆட்டம் போடுமா என்ன?
தன்னை மறந்து வானத்தை பிளந்து கொட்டிய மழை தேவதை கூட ஓய்ந்து தன் வேகத்தை சற்று குறைத்துக் கொண்டாள்.
இதோ பெண்ணவள் மயிலை விட மழையில் ஆட்டம் போடுகிறாள். தன்னை மறந்து வானத்தை பிளந்து கொட்டிய மழை தேவதை கூட ஓய்ந்து தன் வேகத்தை சற்று குறைத்துக் கொண்டாள்.
சுற்றி வந்து ஆட்டம் போட்ட அவளது பாதங்கள் இன்னும் அடங்குவதாக இல்லை. நல்ல வேளையாக கட்டிடத்தின் கடைசி மாடியில் இருக்கிறார்கள்.
சுற்றி வந்து ஆட்டம் போட்ட அவளது பாதங்கள் இன்னும் அடங்குவதாக இல்லை.
மொட்டை மாடி பூமாதேவி ஆட்டம் மட்டும் பாட்டையும் சேர்த்துக் கொண்டாள்.
நல்ல வேளையாக கட்டிடத்தின் கடைசி மாடியில் இருக்கிறார்கள். மொட்டை மாடியின் தயவால் பூமாதேவி தப்பித்தாள்.
ஆட்டம் மட்டும் ஆணை நினைத்து பெண் பாடும் காதல் பாட்டு.
ஆட்டம் மட்டும் ஏன் என்று பாட்டையும் சேர்த்து கொண்டாள்.
அவளை ரசித்தவன் இனிமையான ரசித்துக் கொண்டிருந்தான்.
பாடிய அனைத்து பாட்டும் ஆணை நினைத்து பெண் பாடும் காதல் பாட்டுக்கள்.
தன் பின்னால் சுற்றி கொண்டிருக்கும் பொழுது கூட அந்த பருவத்தில் வரும் ஆசை என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தான்.
அவளை ரசித்தவன் இனிமையான குரலையும் ரசித்துக் கொண்டிருந்தான். தன் பின்னால் சுற்றி கொண்டிருக்கும் பொழுது கூட அந்த பருவத்தில் வரும் ஆசை என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தான்.
கல்லூரி காலம் முடிந்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும் என்ற எண்ணம் உண்மையானது. அவள் திரும்பி அவன் வாழ்வில் வராததால் எப்பொழுதாவது கார்த்திகாவின் ஞாபகம் வரும்.
கல்லூரி காலம் முடிந்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும் என்ற எண்ணம் உண்மையானது.
அவனை பொறுத்தவரை அவள் திருமணமாகி தன் குடும்பத்தோடு இருப்பாள் என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தான்.
அவள் திரும்பி அவன் வாழ்வில் வராததால் எப்பொழுதாவது பார்த்திகாவின் ஞாபகம் வரும். அவனை பொறுத்தவரை அவள் எப்பொழுதோ திருமணமாகி தன் குடும்பத்தோடு இருப்பாள் என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தான்.
கடவுள் அவளை படைத்திருக்கிறான் என்பதை அறியாதவன் அவள் வீட்டிலேயே மாப்பிள்ளையாக நிற்க அங்குதான் சின்னதாக சதி கார்த்திகாவின் நிராகரிப்பை அறிந்தவன் கல்லூரி கால காதலை சிறுபிள்ளைத்தனமாக எண்ணி தனக்கான ஒன்றை தேர்ந்தெடுத்தான்.
கடவுள் இவனுக்காகவே அவளை படைத்திருக்கிறான் என்பதை அறியாதவன் அவள் வீட்டிலேயே மாப்பிள்ளையாக நிற்க அங்குதான் விதி சின்னதாக சதி செய்தது. பார்த்திகாவின் நிராகரிப்பை அறிந்தவன் கல்லூரி கால காதலை சிறுபிள்ளைத்தனமாக எண்ணி தனக்கான ஒன்றை தேர்ந்தெடுத்தான்.
தன்னிடம் வைத்திருந்த அனைத்து பிம்பங்களையும் சுக்குநூறாக உடைத்திருந்தால் தாலி ஏறியதற்கு பின் தொலைவிலிருந்து பார்த்தவனுக்கு அருகில் வேறு விதமாக தெரிந்தார்.
தன்னவள் மீது வைத்திருந்த அனைத்து பிம்பத்தையும் சுக்குநூறாக உடைத்திருந்தாள் தாலி ஏறியதற்கு பின்.
சின்ன நடவடிக்கையும் தன்னை உற்று பார்க்கும் முகத்தில் தோன்றும் ஓராயிரம் பாவனைகளும் சிறு சந்திப்பிலும் காதலை பலப்படுத்தும் அவளது தனமான காதலில் இருக்கும் ஆழமும் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை மெழுகு சிலையாக மாற்றிக் கொண்டிருக்கிறது.
தொலைவிலிருந்து பார்த்தவனுக்கு அருகில் வேறு விதமாக தெரிந்தாள். சின்ன நடவடிக்கையும் தன்னை உற்று பார்க்கும் முகத்தில் தோன்றும் ஓர் ஆயிரம் முக பாவனைகளும் சிறு சந்திப்பிலும் காதலை பலப்படுத்தும் அவளது பேச்சும் சிறுபிள்ளைத்தனமான காதலில் இருக்கும் ஆழமும் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மெழுகு சிலையாக மாற்றிக்கொண்டிருக்கிறது.
அதிலும் தன் மீது ஒரு பெண் இத்தனை வருடங்கள் கடந்தும் காதலோடு காத்திருக்கிறாள் என்ற எண்ணம் மழையாக மாற்றியிருந்தது மனதை.
அதிலும் தன் மீது ஒரு பெண் இத்தனை வருடங்கள் கடந்தும் அதே காதலோடு காத்திருக்கிறாள் என்ற எண்ணம் மழையாக மாற்றியிருந்தது மனதை.
காக்கி காதலுக்காக தன் காதலை நிராகரித்த சிறு நெருடலும் வந்து போகிறது மனதில்.
காக்கி காதலுக்காக இவள் காதலை நிராகரித்த சிறு நெருடலும் வந்து போகிறது உள்ளத்தில்.
கலவையான மனநிலையில் அவளோடு தன் வாழ்வை இணைத்துக் கொண்டு வருகிறோம் என்பதை அறியாது ரசித்துக் கொண்டிருக்கிறாள் உயிரானவளை.
கலவையான மனநிலையில் அவளோடு தன் வாழ்வை இணைத்துக் கொண்டு வருகிறோம் என்பதை அறியாது ரசித்துக் கொண்டிருக்கிறார் உயிரானவளை.
இவள் வந்த பின் தன் வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் மாற்றத்தை எண்ணி தனக்குள் சிரித்துக் கொண்டவன் அழைக்க வந்ததை மறந்து ஓரமாக நின்று விட்டான்.
இவள் வந்த பின் தன் வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் மாற்றத்தை எண்ணி தனக்குள் சிரித்துக் கொண்டவன் அழைக்க வந்ததை மறந்து ஓரமாக நின்று விட்டான்.
எங்கோ தொலைவில் சர்ச் பெல் அடிக்க, ஐயோ திரும்ப வர நேரம் ஆச்சு, ஓடு ஓடு, அவனை சந்திக்க ஓட திரும்பியவள் அப்படியே நின்று விட்டாள்.
எங்கோ தொலைவில் சர்ச் பெல் அடிக்க, ஐயோ திரும்ப வர நேரம் ஆச்சு, ஓடு ஓடு, அவனை சந்திக்க ஓட திரும்பியவள் அப்படியே நின்று விட்டாள்.
எதிரில் இருந்தது. மனைவியின் முக பாவனைகளை கண்டு தன் செயலில் மாற்றத்தை கொண்டு வராதவன் அதே நிலையில் அமர்ந்திருக்க பார்வை நொடிகள் கடந்து மகிழ்வை கொடுத்தது திருமேனியின் மனம் கவர்ந்தது.
அவனே எதிரில் இருந்ததில். எப்போ வந்தாரு? மனைவியின் முக பாவனைகளைக் கண்டும் தன் செயலில் மாற்றத்தை கொண்டு வராதவன் அதே நிலையில் அமர்ந்திருக்க அந்த பார்வை நொடிகள் கடந்து மகிழ்வை கொடுத்தது திருமேனியின் மனம் கவர்ந்தவளுக்கு.
என்ன அப்படி பாக்குறீங்க? யார் நீ? பட்டாம்பூச்சியை சிறகடித்து இப்போவாவது கேட்க தோணுச்சு என்றான்.
என்ன அப்படி பாக்குறீங்க? யார் நீ?
இப்பதான் எல்லாம் தோணுது.
பட்டாம்பூச்சியை சிறகடித்து இப்பவாவது கேட்க தோணுச்சே என்றாள்.
இதுக்கு முன்னாடி லவ் அட்ராக்ஷன் ம் பெரிய விஷயமா தோணுனது.
இப்பதான் எல்லாம் தோணுது. இதுக்கு முன்னாடி சில்லி லவ், அட்ராக்ஷன், உம் பெரிய விஷயமா தோணுனதில்ல.
ம் எதுக்கு நீங்க கல்யாணம் மாட்டேன்னு சொல்லியா? பதில் உங்களுக்கே தெரியும்.
ம், எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லியா?
நீ சொல்லி கேட்கணும். என்ன காலேஜ் முடிச்சு நம்ம எங்கேயும் பார்த்துக்கல.
பதில் உங்களுக்கே தெரியும். நீ சொல்லி கேட்கணும்.
சொல்ல போனா நான் இந்த ஊர்லயே இல்லை.
என்னன்னு காலேஜ் முடிஞ்சு நம்ம எங்கேயும் பார்த்துக்கல.
சோசியல் மீடியா அது எதுலயும் என்ன பார்த்துருக்க முடியாது.
சொல்ல போனா நான் இந்த ஊர்லயே இல்லை. சோசியல் மீடியா அதை இதுன்னு எதுலையும் என்ன பார்த்துருக்க முடியாது.
அவன் அருகில் நகர்ந்தவள் உரிமையோடு கைப்பிடிக்க இழுத்த இழுப்பிற்கு சென்றான் திருமேனியாளர்.
அப்புறம் எப்படி? அவன் அருகில் நகர்ந்தவள் உரிமையோடு கைப்பிடிக்க இழுத்த இழுப்பிற்கு சென்றான் திருமேனி ஆவுடையப்பன்.
நனையாத வானம் இருவரையும் வாய்ப்பிழந்து பார்க்க சற்று நின்ற மழை ஒவ்வொரு துளியாக தன் வேகத்தை அதிகரித்துக் கொண்டிருந்தது.
நனையாத வானம் இருவரையும் வாய்ப்பிழந்து பார்க்க சற்று நின்ற மழை ஒவ்வொரு துளியாக தன் வேகத்தை அதிகரித்துக் கொண்டிருந்தது.
இப்போது காக்கி உடையில் இமை சிமிட்டாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் மனசு உங்க கூட இல்லாம வாழ ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போது காக்கி உடையில் இருந்தவனும் நனையத் துவங்கினான். இமை சிமிட்டாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தவள், என் மனசு உங்க கூட உங்க உத்தரவு இல்லாம வாழ ஆரம்பிச்சிடுச்சு.
அதை திருமேனியால தடுக்க முடியாது. என்னோட காதல் கற்பனையில ஆரம்பிச்சு கற்பனையிலே வளர்ந்துச்சு.
அதை இந்த திருமேனியால தடுக்க முடியாது.
காலையில கண்ணு முழிச்சதும் நீங்க பக்கத்துல நீங்க இருக்கிறதா நினைச்சு குட் மார்னிங் சொல்லுவேன்.
என்னோட காதல் கற்பனை நிலையில ஆரம்பிச்சு கற்பனையிலே வளர்ந்துச்சு.
அங்க ஆரம்பிக்கிற என் காதல் நைட்டு உங்க மார்பில தலை சாய்ந்து தூங்குற வரைக்கும் தொடரும்.
காலையில கண்ணு முழிச்சதும் என் பக்கத்துல நீங்க இருக்கிறதா நினைச்சு குட் மார்னிங் சொல்லுவேன். அங்க ஆரம்பிக்கிற என் காதல் night உங்க மார்பில தலை சாய்ந்து தூங்குற வரைக்கும் தொடரும்.
ஒரு நாளைக்கு கணக்கு வைக்காத அளவுக்கு I love you சொல்லுவேன். சலிப்பா ஃபீல் பண்ணாலும் உங்க கையை
ஒரு நாளைக்கு கணக்கு வைக்காத அளவுக்கு I love you சொல்லுவேன்.
தினேஷ் அண்ணா உங்களுக்கு ஊட்டி விட்டார்.
நீங்க சலிப்பா ஃபீல் பண்ணாலும் உங்க கையை பிடிச்சு நடப்பேன்.
அவர் எப்படி அதை செய்யலாம்? உங்க கூட மூணு நாள் சண்டை போட்டேன்.
கேன்டீன்ல ஒரு தடவை தினேஷ் அண்ணா உங்களுக்கு ஊட்டி விட்டார்.
அந்த சண்டைக்கு அப்புறம் மூணு வேளையும் என்னையவே ஊட்டி விட சொன்னீங்க.
அவர் எப்படி அதை செய்யலாம்? உங்க கூட மூணு நாள் சண்டை போட்டேன்.
எவ்வளவு வேலை இருந்தாலும் என் திருமாவுக்கு சாப்பாடு ஊட்டி உங்களை காதலிக்க ஆரம்பிச்சதுல இந்த ஊர் உலகத்துக்கு தான் நான் தனிமையில இருக்கிற மாதிரி தெரியும்.
அந்த சண்டைக்கு அப்புறம் மூணு வேளையை என்னையவே ஊட்டி விட சொன்னீங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் என் திருமாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுவிட. உங்களை காதலிக்க ஆரம்பிச்சதுல இருந்து இந்த ஊர் உலகத்துக்கு தான் நான் தனிமையில இருக்கிற மாதிரி தெரியும்.
எப்ப மழை வந்தாலும் நீங்களும் நானும் இதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப அன்பா பார்த்துட்டு இருப்போம்.
ஆனா எப்பவும் நீங்க கூட இருப்பீங்க. எப்போ மழை வந்தாலும் நீங்களும் நானும் இதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப அன்பா பார்த்துட்டு இருப்போம்.
கொண்டிருந்தவளின் விழிகள் விரிந்தது. உதட்டின் மீது விரல் பட்டதும் வாயில் விரல் வைத்து அவள் பேச்சை நிறுத்தியவன் அசையாது உருண்ட விழிகளை உற்று நோக்கி, ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்காம பண்ணிருப்ப என கேட்ட அடுத்த நொடி இப்படி ஒருத்தி உங்களை காதலிச்சான்னு தெரியாமலே செத்து போயிருப்பேன் என்றார்.
பேசிக்கொண்டிருந்தவளின் விழிகள் விரிந்தது. உதட்டின் மீது திருமேனியின் விரல் பட்டதும் வாயில் விரல் வைத்து அவள் பேச்சை நிறுத்தியவன் அசையாது உருண்ட விழிகளை உற்று நோக்கி, ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்காம இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப என கேட்ட அடுத்த நொடி, இப்படி ஒருத்தி உங்களை காதலிச்சான்னு தெரியாமலே செத்து போயிருப்பேன் என்றாள்.
உன்னோட அன்பு மூச்சு இன்னும் முழுசா காட்டவே இல்லை திருமா.
போதும் பாரு, உன்னோட அன்பு மூச்சு முட்டது.
காட்டுறதுக்கு கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பை கூட கொடுக்கல.
இன்னும் முழுசா காட்டவே இல்லை திருமா.
காலேஜ்ல உங்ககிட்ட வர வரைக்கும் இருந்த தைரியம் பேச முயற்சி செய்யும் போது வராது.
காட்டுறதுக்கு கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பை கூட கொடுக்கல.
அப்படி நான் செஞ்சிருந்தா நமக்கு நடுவுல இத்தனை வருஷம் பிரிவு வந்திருக்காது.
காலேஜ்ல உங்ககிட்ட வர வரைக்கும் இருந்த தைரியம் பேச முயற்சி செய்யும் போது வராது.
முன்னாடி வேற ஒரு பொண்ணு கூட கல்யாண மண்டபம் வரைக்கும் வந்திருக்க மாட்டீங்க.
அப்படி நான் செஞ்சிருந்தா நமக்கு நடுவுல இத்தனை வருஷ பிரிவு வந்திருக்காது.
எவ்வளவு துடிச்சு போனேன்னு தெரியுமா?
என் முன்னாடி வேற ஒரு பொண்ணு கூட கல்யாண மண்டபம் வரைக்கும் வந்திருக்க மாட்டீங்க.
உங்களுக்காக வந்த வரனை வேணாம்னு சொல்லி உங்களையே என் தங்கச்சி கிட்ட தூக்கி எப்படியெல்லாம் நினைச்சேனோ அதை என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி கூட பண்ணிட்டு இருந்தீங்க.
எவ்வளவு துடிச்சு போனேன்னு தெரியுமா? உங்களுக்காக வந்த வரனை வேணாம்னு சொல்லி உங்களையே என் தங்கச்சி கிட்ட தூக்கி கொடுத்துட்டேன். எப்படியெல்லாம் என்ன நீங்க காதலிக்கணும்னு நினைச்சோனோ அதை என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி கூட பண்ணிட்டு இருந்தீங்க.
காதலிச்ச மனசு உங்களை இன்னொருத்தி கிட்ட கொடுக்க முடியாம பாடுபட்டு சுத்துற இந்த பூமி நின்று போயிடாதான்னு தோணுச்சு.
உடம்பு நெருப்பு மாதிரி எரியும். காதலிச்ச மனசு உங்களை இன்னொருத்தி கிட்ட கொடுக்க முடியாம பாடுபட்டு போச்சு.
ஒரு நொடியோட மதிப்பு உங்களை கண்ணு முன்னாடி பார்த்தோம் சொந்தம் கொண்டாட முடியாத அப்போ புரிஞ்சது.
சுத்துற இந்த பூமி அப்படியே நின்னு போயிடாதான்னு தோணுச்சு. ஒரு நொடியோட மதிப்பு உங்களை கண்ணு முன்னாடி பார்த்தும் சொந்தம் கொண்டாட முடியாத அப்போ புரிஞ்சது.
ஓராயிரம் முறை செத்துருக்கேன். பேசிக்கொண்டே அவனோடு நெருக்கம் கொண்டவள் காக்கி காலரை பிடித்தெழுந்து, ஏன் தெரியுமா என்ன உங்களுக்கு ஒரு தடவை கூட உங்க மனசுக்கு என் காதல் புரியாம போச்சு.
அந்த ஒரு நொடியை கடக்கிறதுக்குள்ள ஓர் ஆயிரம் முறை செத்திருக்க. பேசிக்கொண்டே அவனோடு நெருக்கம் கொண்டவள் காக்கி காலரை பிடித்தெழுத்து, ஏன் திருமா என்ன உங்களுக்கு பிடிக்கல?
நீங்க என்னை பார்க்க வந்தப்ப கூட பேசப்ப கூட
ஒரு தடவை கூடவா உங்க மனசுக்கு என் காதல் புரியாம போச்சு?
இல்லாத என் தங்கச்சி கிட்ட என்ன இருக்குன்னு எனக்கு புரியல.
வீட்டுக்கு என்னை பார்க்க வந்தப்ப கூட பேசி பார்ப்போன்னு தோணவே இல்லைல்ல.
அவ என்னை விட அழகா இருக்கான்னு அவளை பிடிச்சதா?
என்கிட்ட இல்லாதது என் தங்கச்சி கிட்ட என்ன இருக்குன்னு எனக்கு புரியல.
கல்யாண மண்டபத்துல உங்க கூட என் மனசு புரிஞ்சு எனக்காக பேச அப்ப கூட நீங்க என்ன நிராகரிச்சீங்க.
அவ என்னை விட அழகா இருக்கான்னு அவளை பிடிச்சதா? கல்யாண மண்டபத்தில் உங்க ஃப்ரெண்டு கூட என் மனசை புரிஞ்சு எனக்காக பேசினார்.
எனக்கு அந்த நிராகரிப்புக்கான காரணம் வேணும்.
அப்ப கூட நீங்க என்ன நிராகரிச்சீங்க.
ஏன் என்ன உங்களுக்கு என்ன பண்ணா உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு அந்த நிராகரிப்புக்கான காரணம் வேணும்.
மனதில் இருந்ததை தன்னால் கொட்டியவள் பாரம் தாங்காது விசும்பினாள்.
ஏன் என்ன உங்களுக்கு பிடிக்கல? என்ன பண்ணா என்ன பிடிக்கும்?
மனைவியின் கேள்விக்கு பதில் இல்லை கணவனிடம்.
மனதில் இருந்ததை தன்னால் கொட்டியவள் பாரம் தாங்காது விசும்பினாள்.
அவன் பக்கம் இருந்து பார்த்தால் அனைத்தும் சரி, இவள் பக்கம் இருந்து பார்த்தால் அனைத்தும் தவறு.
மனைவியின் கேள்விக்கு பதில் இல்லை கணவனிடம்.
எதை புரிய வைத்து எதற்காக மன்னிப்பு கேட்பது என்று தெரியாமல் அப்படியே நின்றிருந்த இப்ப கூட இந்த வீட்டை விட்டு நான் எப்போ போவேன்னு தானே நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
அவன் பக்கம் இருந்து பார்த்தால் அனைத்தும் சரி, இவள் பக்கம் இருந்து பார்த்தால் அனைத்தும் தவறு. எதை புரிய வைத்து எதற்காக மன்னிப்பு கேட்பது என்று தெரியாமல் அப்படியே நின்றிருக்க, இப்ப கூட இந்த வீட்டை விட்டு நான் எப்போ போவேன்னு தானே நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
உறவை மட்டும்தான் உங்களால பிரிக்க முடியும், மனசுல பிரிக்க முடியாது. அப்படி மொத்தமா உங்களை பிரிக்கிற நாள் வந்தா
உறவை மட்டும்தான் உங்களால பிரிக்க முடியும், என் மனசுல இருக்கிற உங்களை பிரிக்க முடியாது.
கடைசி ஆயுதமாக தன் காதலை வார்த்தைகளால் விவரித்துக் கொண்டிருந்தவள் வாயடைத்து போனால் இறுக்கமான அவனது அழைப்பு.
அப்படி மொத்தமா உங்களை பிரியற நாள் வந்தா உயிரு. கடைசி ஆயுதமாக தன் காதலை வார்த்தைகளால் விவரித்துக் கொண்டிருந்தவள் வாயடைத்து போனால் இறுக்கமான அவனது அழைப்பாள்.
எப்பொழுதும் வலியால் நிறைந்த அவளுடைய கண்ணீர் இன்று ஆனந்தத்தில் இந்த நொடிக்காக துரோகத்தை கூட வாங்கிவிட்டாள் பார்த்திகா.
எப்பொழுதும் வலியால் நிறைந்திருக்கும் அவள் கண்ணீர் இன்று ஆனந்தத்தில் பெருகோடியது. இந்த நொடிக்காக உடன் பிறந்தவளின் துரோகத்தை கூட முழுதாக வாங்கிவிட்டாள் பார்த்திகா.
தானும் தாவி அணைத்து உடலோடு உடலாக ஒட்டியவள் லேசாகும் வரை அழுது தீர்த்தாள்.
தானும் தாவியணைத்து உடலோடு உடலாக ஒட்டியவள் மனம் லேசாகும் வரை அழுது தீர்த்தாள்.
பெய்த மழைத்துளி முடிவுக்கு வந்து நின்றது போல் பார்த்திகாவின் கண்ணீரும் முடிவுக்கு வந்தது. அணைப்பில் சிறு காட்டாமல் அதே நிலையில் நின்றிருந்தவன் லட்சியத்தை நோக்கி போன பயணத்துல உன் கையை பிடிக்க இப்ப நடந்த எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலையால நடந்தது.
பெய்த மழைத்துளி ஒரு முடிவுக்கு வந்து நின்றது போல் பார்த்திகாவின் கண்ணீரும் முடிவுக்கு வந்தது. அணைப்பில் சிறு விலகலை கூட காட்டாமல் அதே நிலையில் நின்றிருந்தவன், என் லட்சியத்தை நோக்கி போன பயணத்துல உன் கையை பிடிக்க மறந்துட்டேன்.
உன் கழுத்துல தாலி கட்டும் போது மனசார தாலி கட்டணுமே தவிர மத்தவங்க கட்டாயத்தால தாலி கட்டக்கூடாதுன்னு தான் மறுத்தேன்.
இப்ப நடந்த எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலையால நடந்தது. உன் கழுத்துல தாலி கட்டும் போது மனசார தாலி கட்டணுமே தவிர மத்தவங்க கட்டாயத்தால தாலி கட்டக்கூடாதுன்னு தான் மறுத்தேன்.
உன்னை இந்த வீட்டை விட்டு போக சொன்னதுக்கு கூட அது மட்டும்தான் காரணம். முடிச்சுட்டு நிச்சயமா உன்னை கூட்டிட்டு போக வந்திருப்பேன்.
உன்னை இந்த வீட்டை விட்டு போக சொன்னதுக்கு கூட அது மட்டும்தான் காரணம்.
இந்த காதலை நீ காட்டாம இருந்திருந்தா கூட என் மனைவியா உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிருப்பேன்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு நிச்சயமா உன்னை கூட்டிட்டு போக வந்திருப்பேன்.
என் நேசத்துக்கு இடம் கொடுக்காம மொத்தமா எல்லாத்தையும் நீயே பண்ணிட்டா நான் என்ன பண்ணுவேன் என்றவனை விட்டு விலகியவள் என்றார்.
இந்த காதலை நீ காட்டாம இருந்திருந்தா கூட என் மனைவியா உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிருப்ப. என் நேசிப்புக்கு இடம் கொடுக்காம மொத்தமா எல்லாத்தையும் நீயே பண்ணிட்டா நான் என்ன பண்ணுவேன் என்றவனை விட்டு விலகியவள் போய் என்றாள்.
சின்ன சிரிப்போடு அவள் இடையில் கை சுற்றி தன் பக்கம் இழுத்தவன், திரும்ப பொய் சொல்வானா?
சின்ன சிரிப்போடு அவள் இடையில் கை சுற்றி தன் பக்கம் இழுத்தவன், உன் திரும்ப பொய் சொல்வானா நெற்றி முட்டினான்.
இந்த திருமேனி ஆவுடையப்பன் சொல்லுவாரு. அதன் பின் இருவருக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இல்லை.
இந்த திருமேனி ஆவுடையப்பன் சொல்லுவாரு.
பார்வையால் கேள்வி பதில்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அதன் பின் இருவருக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இல்லை.
மாலையான வானம் இருட்டானது.
இருவரும் பார்வையால் கேள்வி பதில்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அறியாது இருவரும் குளிரோடு கதை அளந்து கொண்டிருக்க நின்ற மழை ஆக்கிரமித்தது மீண்டும்.
மாலையான வானம் இருட்டானது. அதை அறியாது இருவரும் குளிரோடு கதை அளந்து கொண்டிருக்க நின்ற மழை ஆக்கிரமித்தது மீண்டும்.
நினைவு பெற்று அவளோடு வெளியேற முயல விலகியவனை சேர்த்து பிடித்தவள்,
திருமேனி சுயநினைவு பெற்று அவளோடு வெளியேற முயல விலகியவனை சேர்த்து பிடித்தவள்,
I love you எனக்கு என் உயிரை விட அதிகமா உங்களை பிடிக்கும். வாழ்க்கையில எதுவுமே தேவையில்லை.
I love you Thiruma, எனக்கு என் உயிரை விட அதிகமா உங்களை பிடிக்கும்.
நீங்க இந்த மாதிரி என் கூட இருந்தா என்று விட்டு இருப்பீங்களா என்று கேட்டால் உள்ளம் இருவரின் இமையும் வெகு நேரம் அசையாது பார்த்து கொண்டிருக்க இருக்கும் இடைவெளியையும் குறைத்து நெற்றி முட்டி விலகாமல் என்னவோ கூறினான் சிறு ஓசையில்.
வாழ்க்கையில எதுவும் தேவையில்லை, நீங்க இந்த மாதிரி என் கூட இருந்தா என்று விட்டு இருப்பீங்களா என்று கேட்டால் உள்ளம் உருகி. இருவரின் இமையும் வெகு நேரம் அசையாது பார்த்து கொண்டிருக்க இருக்கும் இடைவெளியையும் குறைத்து நெற்றி முட்டி விலகாமல் நின்றவன் என்னவோ கூறினான் சிறு ஓசையில்.
அவ்வளவு நெருக்கத்திலிருந்தும் அவன் கேட்கவில்லை பார்த்திகாவிற்கு.
அவ்வளவு நெருக்கத்திலிருந்தும் அவன் வார்த்தைகள் கேட்கவில்லை பார்த்திகாவிற்கு.
அதையே கூறினான். விலகி முறைக்க செயலை நிறைவேற்ற விடாமல் தன்னோடு சேர்த்தழைத்தவன் ஆழமாக
ம். மீண்டும் அதையே கூறினான் அவளுக்கு கேட்காதவாறு. விலகி முறைக்க நினைத்தவளின் செயலை நிறைவேற்ற விடாமல் தன்னோடு சேர்த்தழைத்தவன் ஆழமாக புரிய வைத்தான் நடுநெற்றியில் முத்தமிட்டு.
கட்டியவளின் விழிகள் மூடிக்கொண்டது. வைத்தான் முத்தத்தை அதே இடத்தில் கொடுத்து. மெல்ல விழித்திருந்தவள் இமை உயர்த்தி அவள் விழிகளை பார்க்க, இப்ப நான் என்ன சொன்னேன்னு புரிஞ்சுதா?
கட்டியவளின் விழிகள் மூடிக்கொண்டது. திறக்க வைத்தான் முத்தத்தை அதே இடத்தில் கொடுத்து. மெல்ல விழி திறந்தவள் இமை உயர்த்தி அவன் விழிகளை பார்க்க, இப்ப நான் என்ன சொன்னேன்னு புரிஞ்சுதா?
குரலில் கேட்க, ம் என்றாள். என் மனைவிய அவ காதலிக்கிறத விட அதிகமா காதலிப்ப.
மெல்லிய குரலில் கேட்க, ம் ம் என்றாள்.
என்னெல்லாம் எதிர்பார்த்தாலோ அதை விட அதிகமா செய்வேன்.
என் மனைவிய அவ காதலிக்கிறத விட அதிகமா காதலிப்ப.
எப்பவும் உன் கூட இருப்ப.
என்னெல்லாம் எதிர்பார்த்தாலோ அதை விட அதிகமா செய்வேன்.
எந்த மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் என் வாழ்க்கை உன் கூட தான் இருக்கும்.
எப்பவும் உன் கூட இருப்ப.
நான் என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சு ஏத்துப்பீங்களா?
எந்த மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் என் வாழ்க்கை உன் கூட தான் இருக்கும்.
குட்டி கொலையே பண்ணாலும் அது எனக்காக மட்டும்தான் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்.
நான் என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சு ஏத்துப்பீங்களா? என் பாரு குட்டி கொலையே பண்ணாலும் அது எனக்காக மட்டும்தான் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஸோ முத்தத்தை கொடுக்க முயன்றவனின் எண்ணத்தை தோற்கடித்து மார்பில் சாய்ந்து கொண்டவள் தேம்பி எழ ஆரம்பித்தாள்.
சோ முத்தத்தை கொடுக்க முயன்றவனின் எண்ணத்தை தோற்கடித்து மார்பில் சாய்ந்து கொண்டவள் தேம்பி எழ ஆரம்பித்தாள்.
அந்த அழுகைக்கான காரணத்தை முழுதாக அறியாதவன் தனக்காக என்று மட்டும் புரிந்து கொண்டான்.
அந்த அழுகைக்கான காரணத்தை முழுதாக அறியாதவன் தனக்காக என்று மட்டும் புரிந்து கொண்டான்.
கட்டாயமாக தன்னிடமிருந்து பிரிந்து வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை துடைத்தவன் லவ் you என காதல் முத்தத்தை பரிசளிக்க கன்னங்கள் இரண்டையும் பற்றி கொண்டவள் முதல் முறையாக முத்தமிட்டாள்.
கட்டாயமாக தன்னிடமிருந்து பிரிந்து வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை துடைத்தவன் லவ் you என காதல் முத்தத்தை பரிசளிக்க கண்ணன் இரண்டையும் பற்றி கொண்டவள் முதல் முறையாக முத்தமிட்டாள்.
இந்த நிலை இருவருக்கும் சொல்ல முடியாத ஆசைகளை துளிர்விடச் செய்ய கட்டியவன் தான் அடுத்த முத்தத்தை இடம் மாற்றினான் கண்ணுக்கு.
இந்த நிலை இருவருக்கும் சொல்ல முடியாத ஆசைகளை துளிர்விடச் செய்ய கட்டியவன் தான் அடுத்த முத்தத்தை இடம் மாற்றினான் கண்ணுக்கு.
தயாராக நின்றிருந்த கண்ணீர் அவள் உதட்டோடு மறைந்துவிட புன்னகை பூத்த அவள் இதழ்கள் முத்தம் கொடுக்க முன்வந்தது.
வடிய தயாராக நின்றிருந்த கண்ணீர் அவன் உதட்டோடு மறைந்துவிட புன்னகை பூத்த அவள் இதழ்கள் முத்தம் கொடுக்க முன்வந்தது.
உயரமிட்டாமல் நெற்றியில் கொடுக்க தடுமாறியவளை தூக்கிக் கொண்டவன் முத்தம் ஒன்றை வாங்கிக் கொண்டார்.
உயரமிட்டாமல் நெற்றியில் கொடுக்க தடுமாறியவளை தூக்கிக் கொண்டவன் முத்தம் ஒன்றை வாங்கிக் கொண்டார்.